ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் மக்கள் மிகவும் பயப்பட்டனர். என்ன அது? அங்கே இரவு நேரத்தில் போகாதீங்க, அது ஆபத்தான பகுதி.
அப்படி இரவு என்ன இருக்கும்? வாடா போயிரலாம், எனக்கு பயமா இருக்கு.
அங்கிள் அங்கிள், விளையாட தானே கூப்பிட்டுட்டு வந்தீங்க?
வாங்க போகலாம்.
நாங்கள் நேற்று கல்யாணம் முடிக்க போகிறோம். அது நிறைய ஆள்லாம் வராங்க.
அந்த இடத்தில் என்ன இருக்கும்? ஊர்காரங்க ஏன் பயப்படுறாங்க? இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். இரவு அந்த இடத்துக்கு போகணும். என்ன சத்தம்? பயமா இருக்கு. கடவுளே, என்ன நடக்க போகுதோ? எவ்வளவு பெரிய மரம்!
இவரு எங்க போனாரு?
என்னங்க, எங்கே இருக்கீங்க? என்னங்க?
எங்க வீட்டுக்காரரை எங்கேயாவது பார்த்தீங்களா? நேத்திலிருந்து காணவில்லை.
நாங்கள் பார்க்கவில்லை.
அம்மா அம்மா, காலையில் வயலுக்கு போனேன். உங்கள் புருஷன் முனுசாமி தோட்டத்தில் விழுந்து கிடக்குறாரு.
ஐயோ!
ஐயா, இங்க எதுக்கு வந்தீங்க? இது ஆபத்தான பகுதி. ஊர்க்காரங்க ரொம்ப நடுங்குறாங்க. இரவு வித்தியாசமான சத்தம் கேட்கும். நம்ம இந்த இடத்தை விட்டு உடனே போகணும். இப்படி எல்லோரும் பயந்து இருந்தால் நம்ம கிராமத்தின் நிலை என்ன? இதுக்கு ஒரு முடிவு தெரியத்தான் இங்கு வந்தேன். இங்கு ஒரு பெண்ணின் நிழல் பார்த்தேன். பிறகு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இப்பம் இந்த இடத்தை விட்டு உடனே கிளம்ப வேண்டும். கவிதா, கவிதா,
எங்க போனீங்க? அந்த இடத்துக்கு போகாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன். அந்த இடத்தில் எத்தனை பேர் பலி ஆகிருக்காங்க தெரியுமா?
கவிதா, நீயே இப்படி சொன்னா எப்படி? இதுக்கு ஒரு முடிவு தெரியத்தான் அங்கு போனேன். ஆனால் இதுக்கு என்ன வழி எனக்கு தெரியல.
இதுக்கு வழி இருக்கு.
நீங்கள் யார்?
நான் இந்த ஊரின் வெளியில் இருக்கக்கூடிய மந்திரவாதி.
இந்த ஊரின் இந்த நிலைமைக்கு காரணம் தன்வந்திரி. நம்ம எல்லோரும் அவரை சென்று பார்த்தால் இதற்கு ஒரு முடிவு கிடைக்கலாம். வாருங்கள் என்னோடு.
இவங்களை இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தாய்?
ஐயா, ஊர்ல நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்களே இப்படி சொன்னால் எப்படி?
அது ஒரு உயிர் பலி வாங்கும் கிணறு. அந்த கிணறு என் தோட்டத்தில் இருந்தது. அந்த கிணற்றில் தடுப்பு சுவர் கிடையாது. ஒரு நாள் கந்தன் ஆடு மேய்ப்பவன் அந்த கிணற்றில் தவறி விழுந்தான். அவன் பொண்டாட்டி பிள்ளை விழுந்தது. அன்றிலிருந்து அந்த கிணறு உயிர் பலி வாங்கிக் கொண்டு இருக்கிறது. நான் அன்றிலிருந்து தோட்டத்துக்கு போகிறது கிடையாது.
ஐயா, நீங்க தான் இதுக்கு முடிவு சொல்லணும்.
நாளை ஊர்க்கூட்டம் கூட்டுறேன். நம்ம ஊரில் உள்ள பிரச்சனை எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் அவரவர் தோட்டத்தில் உள்ள தடுப்பு சுவர் இல்லாத கிணற்றில் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும்.
அப்படி அமைத்தால் அது சரியாகி விடுமா ஐயா?
அப்படி அமைத்தால் அந்த பிசாசுவின் கோபம் குறையலாம். நீங்கள் சொன்னபடி தடுப்பு சுவர் இல்லாத கிணற்றில் தடுப்பு சுவர் அமைக்க ஏற்பாடு செய்கிறேன். மேலும் என் தோட்டத்து கிணற்றில் விழுந்த கந்தன் குடும்பத்துக்கு என் தோட்டத்தை கொடுக்கிறேன். எல்லோரும் வேலைய பாருங்க.
அம்மா அம்மா, நான் இப்போ விளையாட வெளியே போகலாமா?
ஊர்ல எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க, நீ விளையாட போகலாம். இது போன்ற கதைகளுக்கு பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.